ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெண்டைக்காயில் பொரியல் தான் செய்ய போகிறோம். ஸோ வெண்டைக்காயில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வெண்டைக்காய் வந்து ரொம்ப வழவழப்பாக இருக்கிறதால நம்ம அந்த அளவுக்கு வந்து விரும்பி சாப்பிட மாட்டோம். ஆனால் பார்த்திங்கன்னா இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வெண்டைக்காய் வந்து மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. பசங்க வந்து வெண்டைக்காய் சாப்பிட்டாங்கன்னா ரொம்பவே ஆக்டிவாக இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நல்லாவே படிக்கவும் செய்வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் இருக்கிறவங்க கூட வெண்டைக்காய் வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் சாப்பிட்றதால அவங்களுடைய பிளட் சுகர் லெவல் வந்து குறையுது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து வெண்டைக்காயை வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஸோ வாங்க வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் நம்ம ஒரு பொன்மொழி சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லும் செயலும் பொருந்தி வாழ்கின்ற மனிதனே உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழும் மனிதன். இதை சொன்னது யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. வெண்டைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் தான் எடுத்திருக்கேன். வெண்டைக்காயை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சிட்டு இது மாதிரி வந்து சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக நான் வந்து இது மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ வந்து நம்ம துணியில் வந்து என்ன தான் நம்ம தொடச்சி எடுத்தாலுமே வந்து இது கொஞ்சம் வழவழப்பாக தான் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து நல்லா வந்து கடாயில் போட்டு நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். அப்படி எடுத்தோன்னா அதனுடைய பிசு பிசுப்பு வழவழப்பு எல்லாமே வந்து போயிடும். ஸோ இது மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது பாருங்கள், நான் இது மாதிரி வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் எல்லாமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்காவது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். அந்த இது மாதிரி வதக்கி எடுத்தோம் பார்த்திங்கன்னா அந்த வழவழப்பு எல்லாமே வந்து போயிடும். அந்த பிசு பிசுப்பாக இருக்கிறது எல்லாமே வந்து அந்த நூல் இழை மாதிரி வரும், அது எல்லாமே வந்து போயிடும். ஸோ ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம கை விடாமல் இது மாதிரி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடணும்.
ஸோ பாருங்கள், நான் நல்லா வதக்கிட்டேன். இது ஒரு வேறு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கூடவே வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் நான் ஒரே ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கேன். ஸோ அதையுமே நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஸோ வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம வந்து சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு ஆட் பண்ணோன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த இஞ்சி பூண்டு வாசனை வந்து போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ வெங்காயம் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வந்து நான் ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கியிருக்கேன். ஸோ அதையுமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தக்காளி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வெங்காயம் மட்டும் போட்டு கூட வதக்கி செய்யலாம், நல்லாவே இருக்கும். இது கூடவே வந்து மஞ்சள் தூள் தான் நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து நல்லா வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து இது மாதிரி இந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுக்கணும். கைவிடாமல் இது மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஸோ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது கூடவே வந்து தனியாத்தூள் தான் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி வந்து நான் சேர்த்துருக்குறேன். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும் நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்திங்கன்னா. ஸோ வந்து இது மாதிரி சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ எல்லாமே வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
ஸோ இது கூடவே பார்த்திங்கன்னா தண்ணி தான் நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணணும். ஏன்னா இந்த மசாலாவோடைய அந்த பச்சை வாசனை எல்லாமே மிளகாத்தூளுடைய வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா இது மாதிரி வந்து கிளறி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் குக் ஆனால் போதும். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம நல்லா வதக்கியிருக்கோம். அடுத்ததாக வந்து மசாலா போட்டும் கொஞ்சம் வதக்கணும். அதனால் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து இது குக் ஆனாலே போதும். இது வந்து ரொம்ப குழையக்கூடாது, கொஞ்சம் வந்து நறுப்படுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பரே வந்து நல்லா வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் வந்து ரசம் இது மாதிரி சாதத்துக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கினேன். இங்கே பாருங்கள், சுட சுட வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க வந்து மிச்சமே வைக்க மாட்டாங்க. லன்ச் டைமில் இது மாதிரி வந்து வச்சு கொடுத்து அனுப்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.